எட்டரை வரையும் கதைக்கணும் தானே அந்த டைம் பாஸ் சொல்றேன் நான். அப்ப ஆரம்பத்தில் என்ன செய்தனான்னு சொன்னேன், நான் இவர் கலகம் கேட்க நான் இப்படி இந்த கொமெண்ட்ஸ் மாதிரி அதுக்கு கணக்கு எழுதலாம். அப்போ நான் அந்த அரசியல் அறிக்கையை அந்த கீழே வந்து ஆய்வுகளை இல்லை இல்லை இது இப்படித்தான் இப்படித்தான் அவன் கருத்துகளுக்கு எதிர்கருத்துகள் எழுதி கொண்டிருக்கிறேன். நான் வந்து நீங்கள் இப்படி சொல்றதுகள் பிள்ளை அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போ வன்னிமயந்தான் ஒரு கார்டு சொல்லிச்சு, அண்ணன் என்னோட நம்பரை போட்டு தனியாக கதைக்கலாம்னு சொல்லி ஓமன்னு சொல்லி போதான் ஆள் சொல்லிச்சு, இல்லை உங்களுக்கு இந்த கட்டுரைகள் இதுகளான அரசியல் அறிவுகள் கணக்கே இருக்குது, நீங்கள் வாங்கணும் உங்களுக்கு காட்டு. நான் சொன்னேன் இல்லை எனக்கு இப்படி ஒன்றுமே தெரியாது, கட்டுரைகள் எழுத தெரியாது. இல்லை இல்லை நீங்கள் வாங்க நான் உங்களை பழக்கிறேன்னு சொல்லி சிலதை மறக்கக்கூடாது. அப்போ நான் அதை தான் ரெண்டைக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் நன்றி மறந்தவன் இல்லை. எங்களுக்கு அரசியலுக்குள்ள கருத்து வேறுபாடு அவருக்கு நூற்றுக்கு நூறு எனக்கும் அவருக்கும் எதிரியாக இருக்கலாம். ஆனால் பகவேன் இல்லை எனக்கு. என்னன்னு சொன்னால் அவர் தான் என்ன அப்போ கொண்டு வந்து எனக்கு நான் எழுத முதலாவது தொட தொடுத்து தான் எழுதுவேன் ஃபுல்லாக பந்திகள் பிரிக்காம. அப்போ அந்த பந்திகள் பிரித்து அந்த எழுத்து பிள்ளைகள் எல்லாம் திருத்தி இல்லை இதில் இப்படித்தான் போடணும் இதில் இப்படித்தான் போடணும் தலையங்க மண்டா இப்படித்தான் எழுதணும்னு சொல்லி சகலதையும் பழக்கி விட்டு என்ன அந்த அடையாளம் கண்டது அடையாளம் கண்டது வன்னிமைந்தன் தான்.
ஆனா, இதுல வந்து கருத்து மோதல் இருக்கு. ஆனா வந்து யாரையும் யாரும் ஆம், ஆ, புரணி சொல்ல இல்லை. உங்களை வந்து கூடாமையும் அவங்க
இல்ல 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 நான் சொல்றேன், இப்ப நான் வெறும்பரையும் கதைக்கிறேன், இப்ப நான் சும்மா டைம் பாஸுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்ப நான் ஒரு எந்த கதையை சொல்றேன்.
இடைக்குல இடைக்குல இல்ல இவர் இடைக்குல இடைக்குல நீங்கள் திருகி திருகி நீங்கள் க- கதையை மாத்தி கொண்டு போறீங்களா?
அப்ப
அவற்ற கதையை நீங்க
இல்ல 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 அதை நான் அதை ஆரம்பத்துல இல்ல அப்படி இருந்தவரே அவள் அப்படி பழகி இப்படி எல்லாம் இருந்தவரே நான் உடைச்சு கொண்டு வெளியால வந்து நான் பொறுங்க வர சொல்ல விடுங்கள உடைச்சு கொண்டு நான் இப்படி இருந்த நான் என்று சொன்னேன்.
இல்ல இல்ல அண்ணா இவர இவர மற்றவர் இவர்
இவ்வளவு தூரத்துக்கு எனக்கு அவர் ஒரு நட்பு அவ்வளவு பெரிய இது. இப்ப இன்றைக்கு வரைக்கும் எனக்கும் அவருக்கும் தனிப்பட்ட ரீதியா எந்த இதுவும் இல்லை, அரசியல் ரீதியான எதிரிதானவர். ஆனா அப்படியானவரே நான் உடைச்சு அந்த நட்பை கூட தூக்கி எறிஞ்சு போட்டு நான் தனியா இதுல வச்சு அரசியல் செய்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால் டாக்டர் ஒரு முதலமைச்சர் ஆக்கணும் என்றான் என் கனவு, இந்த நூறு வீத ஆசை. அது வந்து நீங்கள் எல்லாம் வேணுமெண்டா எல்லாருக்கும் யூடியூப்ல திருப்பி இருக்கா ஃபோர்வர்ட் பண்ணி விடுறேன் நான் வாட்ஸ்அப்புக்கு கேளுங்க. முதல் முதல் நான் அந்த வன்னிமைந்தன் தளத்துல இருந்தோண்டு விட்டு அறகுவல் டாக்டர் ஜெயிலில் இருக்கேக்க இவர் ஏன் பெறணும் என்னத்துக்கு பெறணும் இவர் கட்டாயம் முதலமைச்சரை ஆயினாத்தான் எங்களுக்கான விடிவண்டு அண்டையிலிருந்து இன்றைக்குல இப்போ கூட இஷ்டில் வரை நான் அதைத்தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அதுல மாற்று கருத்து இல்லை. அவரை நான் வந்து ஒரு என்னன்னு சொல்றது இவ்வளவு இந்த நிலைமைக்குள்ள கொண்டு வந்தா எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்ன்ற அசையாத ஒரு நம்பிக்கை. சரி ஓகே, இப்போ ஓரளவு நீங்க எட்டரை கிட்ட வாங்கிட்டு நான் அந்த விஷயத்துக்குள்ள வாரேன். டாக்டர் வந்து நாங்கள்
ஜேடிஎல் அண்ணா, நான் ஜேடிஎல் அண்ணா, நான் வந்து அங்கேயும் போய் கதைக்க எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் டாக்டரை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுத்து கதைச்சதே இல்லை.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னு சொன்னா நீங்கள் இல்ல இல்ல நீங்கள் இந்த திருகி திருகி கேட்க கேட்க கதை அது வேற மாதிரி வந்துரும். மற்ற ஆட்கள் பாக்குறாங்க இவர் ஏதோ அது ஆ.
சரி ஓகே, எனிவே நான் என்ன கதைக்க விடுங்க என்ன கதைக்க விடுங்க நான் இப்ப கதைக்க போறேன். நான் அந்த விடயத்துக்குள்ள வாரேன். என்ன பிரச்சனை என்று சொன்னா டாக்டர் வரைக்கே சொல்லி கொண்டு வந்த என்ன, இப்ப தேர்தல் நடந்த பார்லிமெண்ட் தேர்தல் நடந்து எட்டு மாதம் மாசம் ஆயிட்டுது. இந்த எட்டு மாசத்திலேயும் டாக்டர் வந்து நிர்வாகத்தை அமைக்கிறேன் நிர்வாகத்தை அமைக்கிறேன் நிர்வாகத்தை அமைக்கிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறாரே ஒழிய, ஆனால் இன்றைக்கு ஏழாவது மாசம் கடந்து எட்டாவது மாசம் ஆக போகுது. ஆனால் இன்னும் நிர்வாகம் அமைக்க இல்லை. நிர்வாகம் என்றது கட்சி என்றது நிர்வாகம் இல்லாம கட்சி இல்லை. இப்ப முதல் நிர்வாகம் எங்களுக்கு தேவை. நிர்வாகம் இருந்தா தப்ப நிர்வாகம் என்று ஒன்று இல்லாதால இன்றைக்கு டாக்டர் வந்து அங்க அடிபட்டு சண்டை பிடிச்சி தூத்தி கட்டுற இது எல்லாத்துக்கும் காரணம் நிர்வாகம் இல்லாத. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப எங்கட தமிழ் தலைவரால அமைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட அதுக்கு வந்து நிர்வாகம் இருந்தது, ஆனால் அது பதியப்பட இல்லை. இப்ப டாக்டர் சிறுவலை இதை பதியாம இருக்கலாம், நீ சுயேட்சையா கேட்கிறனால நீங்க கேட்கலாம், அதுல வேற பிரச்சனை. ஆனா நீங்க நீங்க கட்சி என்ற ஒன்றை உருவாக்கணும். கட்சி என்ற ஒன்றே இல்லாம ஏழு மாசம் காலத்தை கடத்திட்டார். இப்ப அன்றைக்கு வரைக்கும் சொன்னா தான் பதினஞ்சு நாளையில கொண்டே கட்சி பதிய போறோம். என்னென்ன கட்சி பதிகிறது? நிர்வாகமே இல்லாம, நிர்வாகம் இருந்தாலே அந்த கட்சி பதிகிறத பற்றி நான் பிறகு கதைக்கிறேன். அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? இப்ப டாக்டர் வந்து நிர்வாகம் என்ற ஒன்றை அமைச்சு அதுல தலைவர், பொருளாளர், செயலாளர், போஷகர், மற்றது ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருந்து இளைஞர்கள் அவியல் எல்லாம் அதுக்கு உள்வாங்கி அவர்களுக்கு அந்த இதுகளை கொடுத்து இப்ப நிரந்தர உறுப்பினர்கள் எல்லாம் சொல்லி, இப்ப உதாரணத்துக்கு இப்போ ஒரு கட்சி பதிகிறன்னு சொன்னார், ஒரு கட்சியில இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு தொண்டர் வந்து மற்ற இன்னொரு கட்சியில இருக்க இயலாது, ஒரு கட்சியிலான் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட இருந்து நான் இன்னொரு கட்சியில இல்லையென்ற கடிதங்கள் எல்லாம், இதுக்கெல்லாம் அவ்வளவு காலமாகும் சொல்லுங்க. அவங்க கடிதங்கள் எல்லாம் வேண்டி இந்த ஒரு கட்சியின் தலைவர், பொருளாளர், செயலாளர்னு சொன்னா தங்களோட சொத்து விவரங்கள் எல்லாத்தையும் கொடுக்கணும், கிரிமினல் கிளியரன்ஸ் எல்லாம் கொடுக்கணும், கொடுத்து தான் அது அதெல்லாம் எடுத்து வச்சுக்கொள்ளணும் ஒரு கட்சி என்று பதிய போய்க்க. அப்ப இதுக்குள்ள வந்து இப்ப கட்சி ஒன்றை தெரிஞ்சு கொண்டு இப்ப தலைவர், பொருளாளர், செயலாளர் இருப்பினும் ஒவ்வொரு மாசம் இப்ப தலைவர் இன்றைக்கு இப்ப கட்சி தெரிஞ்சேன்னு சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, யார் தெரிஞ்ச என்ன தெரிஞ்சேன்னு சொல்லி அந்த வழிமொழி எல்லாம் வச்சு அதுண்ட ஒன்று மற்றது செய்த பிறகு அடுத்தடுத்த நாள் கொண்டு போய் அக்கௌண்ட் திறக்கலாம். அதுல நாங்கள் எங்கட சட்டத்தை போடலாம். இப்ப தலைவர் கையெழுத்து வைக்காம ரெண்டு பேர் போய் எடுக்கலாம், பொருளாளரும் செயலாளரும் எடுக்கலாம், யாரோ தலைவர் ஒப்புதலோட வேணும் கணக்கு வழக்குகள் எல்லாம் இங்க கொண்டு வரலாம் என்று சொல்லி. அப்ப ஒன்று ரெண்டாவது மாதம் என்ன நடக்கும் என்று சொன்னால், ரெண்டாவது மாதம் நீங்கள் இப்ப கூட்டேக்க இப்ப உதாரணத்துக்கு டாக்டருக்கு வந்து பத்து லட்சம் வந்துன்னு சொன்னா இந்த எங்கட கட்சி நிதியா தான் பத்து லட்சம் பெற போகுது. அந்த பத்து லட்சத்துக்கும் வந்து சரியான கணக்கை வந்து பொருளாளர் வாசிப்பார், கூட்டத்துல வாசிப்பார். அல்லாட்டிக்கு சூ மீட்டிங்கோ இன்னும் நேரம் இல்லாட்டிக்கு சூ மீட்டிங்கோ டாக்டர் வந்து பொருளாளர் வாசிப்பார். அப்ப எவருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்ப அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த நிர்வாகம் என்ற ஒன்றில் நீங்கள் இருந்து வடிவா தெரியுங்க, நிர்வாகம் ஒன்று ஒன்று நீங்க இல்லாம கட்சி பதிகிறதுக்கு கடைசி வரையும் போக இயலாது. ஒரு கட்சியை நடத்தி குறைஞ்சது ஆறு தொடக்கம் ஏழு மாதம் அல்ல ஒரு வருஷம் வரை நீங்க கட்சி நடத்தி இருக்கணும். கட்சி நடத்தின மாத்திரம் மட்டும் ஒவ்வொரு மாதமும் பொருளாளர் என்ற அறிக்கை இருக்கணும், மற்ற கட்சி நடத்தி வந்தாக்கிற கையெழுத்துகள் இருக்கணும், அதுக்கான முழு ஆவணங்களும் இருக்கணும். பேந்து இந்த கட்சி வந்து அவன் பாப்பான் வந்து நீங்க இந்த கட்சியா வந்து என்னென்ன மக்களுக்கு செய்த நீங்கள் உங்களோட போட்டோக்கள் எவிடன்ஸ் எல்லாம் காட்டுங்கன்னு சொன்னா, இப்ப டாக்டர் இந்த கட்சி தெரிஞ்ச பிறகு ஒரு நான் ஆறு கூட்டம் ஏழு கூட்டம் நடத்தினாங்கள், இதுக்குரிய எவிடன்ஸ் இது அப்படின்னு சொல்லி அவர் அந்த கூட்டங்கள் நடத்தினதும் மக்கள்கள் வந்த இந்த எவிடன்ஸ் எல்லாம் வந்து சமர்ப்பிக்கணும். அது மாத்திரமண்டு இல்லை, அது கன இதுகள் எல்லாம் இருக்குது. இப்ப என்னன்னு சொல்றது, இந்த ஆறு மாதத்தின் அறிக்கைகள், இந்த மற்ற உங்களோட கட்சிகள் நடத்தின அந்த ஆதாரங்கள், இதுகள் எல்லாம் இருந்த பிறகுதான் நாங்கள் போய் பேருந்து ஜேபிட்டைய அதுகள் இதுகள் எல்லாம் கையெழுத்து பண்ணி கொண்டு போய் பதிகிறதுக்கு போகலாம். அதுக்குள்ள பேருந்து அவன் ஜாப்ல அந்த புல இந்த புல அது புல இது புலன்றக்கு அதுக்கும் காலம் கிடக்கும். எங்களை பதிவே வேண்டாம்னு வைங்களேன், சரி பதிவே பதியவே போக வேண்டாம். ஆனா நிர்வாகம் இருக்கணும் இல்லோ.
நிர்வாகமே இல்லாம நீங்க இப்ப கட்சியை நடத்தி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா டாக்டர் என்ன செய்யறாரு? இப்ப ரெண்டு பிளவு விட்டுருக்கிறார் டாக்டர். முதலாவது வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து டாக்டர் என்ன சொன்னது, பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து ஒரு ஒரு எட்டு நாளை நாலஞ்சு நாளைக்கு முதலே ஆக்களை தேர்வு செய்து முடிவெடுத்து அந்த முதல் நாள் முதல் நாள் ஜெயிலால வந்து அடுத்த நாளே ஆக்களை தெரிவு செய்து கொண்டு போட்டார். சரி, பிரச்சனை இல்லை, என்ன அது உடனே. பிறகு ரெண்டாம் தரமும் அப்ப அப்படி என்று சொல்லி எங்கட வாக்குகள் வந்து சிதறுது தம்பி. அப்படி உடனடியாக நல்ல ஒரு பலமான ஆக்களை நாங்கள் கண்டறியாம புது புது ஆக்களை கொண்டு வந்து விடைக்க அது அந்த வாக்கு வந்து சிதறும். ரெண்டாம் கட்டமும் வந்து இப்ப நடந்ததும் இதே பிரச்சனை தான். அப்ப மூன்றாம் கட்டம் தான் எங்களுக்கு இப்ப மாகாண சபை வந்து மிக மிக முக்கியமான ஒரு பெரிய விடயம் உண்டு. இந்த மாகாண சபையிலையும் டாக்டர் இருந்துட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முதல் போய் ஒரு கட்சியை தெரிய அப்ப இதை நாங்க தெரிவு செய்து போட்டு கொண்டு வந்து அறிமுகம் இல்லாத ஆக்களை விட்டோம்னு சொன்னால் அங்க என்ன நடக்கும்? எங்கட தமிழாக்களுக்கு மற்ற ஆக்களுக்கு கிடைக்க போற போட் வந்து இப்ப டாக்டர்ல கன சனங்களுக்கு அபிமானம் இருக்குல்லோ. அப்ப சனங்கள் என்ன செய்யும்? டாக்டருக்கு போட்டை போடக்க எங்கட தமிழாக்கட போட் வந்து சிதறி போட் உடையும். சிதறி போட் உடைஞ்சோன்னு சொன்னா என்பிபி ஆட்டோமேட்டிக்காயே வந்துடும். அதை விளையாடுங்க. அது இதுல விளையாட்டு இல்லை, இது மாகாண சபையில விளையாட்டு இல்லை. என்ன இதுல எங்கட கடைசி அஸ்திரமே இருக்குது. அப்ப டாக்டர் கிட்டடிக்கு அதை தெரியக்கூடாது, அண்மையில தெரியக்கூடாது. முதல் ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முதல் தெரிஞ்சு, ஏன்னா இப்ப டாக்டரோட வந்து இப்ப நிக்க போற ஆட்கள் எல்லாம் புது ஆட்கள் தான். இப்ப நல்ல ஆட்கள் அரசியல் ஆட்கள் எல்லாம் வந்து அவங்க பழங்காலமா தொண்டு தொட்டே மாகாண சபையில கேட்கிற ஆட்கள் வருவாங்க. மற்ற புது ஆட்களை வந்து புதிய கட்சிகள் என்பிபி எல்லாம் வேண்டிட்டுது காசுகளை கொடுத்து. அப்ப டாக்டருக்கு என்ன, டாக்டர் புதுசா அறிமுகப்படுத்துற ஆட்கள் தான் நிக்க போயினோம். அப்ப அந்த அறிமுகப்படுத்துற ஆட்கள் வந்து மாவட்ட ரீதியா வந்து மக்களுக்கு தெரியணும், இவர் தான் டாக்டரால் அறிமுகப்படுத்தாரு, இவியல் ஆறு பேர் நிக்கணும், இவியெல்லாம் மாகாண சபைக்கு கேட்க போயிடணும்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அவியல் இப்போ இந்த கூட்டங்களுக்குள்ள போய் கூட்டத்தின் பங்களிப்புகளுக்குள்ள போய் அதுகளில் கலந்து கொண்டு மக்களுக்கு அவியல் வந்து அறிமுகமாகணும். அப்படி அறிமுகம் ஆகாம நாங்கள் விட்டோம்னு சொன்னா புதாக்களை கொண்டு போய் ஒன் செகண்ட் வார் புதாக்களை கொண்டு போய் நாங்கள் விட்டோம்னு சொன்னா என்ன நடக்கும்? எங்கட போட் வந்து அது வந்து இப்ப கட்சிக்கு ஒரு நாற்பது வீதம் அறுபது வீதம் அந்த முகத்துக்கு அந்த அவியல் செய்யற நன்மை அந்த முகத்தை பார்த்து போடுறது இந்த மாகாண சபையிலே. அப்ப நீங்க பழக்கம் இல்லாத ஆக்களை கொண்டு போய் விட்டோம்னு சொன்னா தம்பி கடைசி நேரத்துல நாங்கள் எல்லாம் உடைஞ்சு போயிடுவோம் இல்லோ, எங்கட போட்டெல்லாம் சிதறும் இல்லோ. அந்த வேலையில நிக்க அந்த ஒருங்கிணைஞ்சு கதைக்க இல்லாம இருக்கு. ஒன் செகண்ட்
You got unbelievable.
இன்னும் இது
Unbelievable. But still in.
One second எல்லாரும் ஆ சரி. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப நான் பயப்படுற என்ன பிரச்சனைன்னு இப்ப டாக்டர் வந்து இப்ப புதுசா வந்து இப்ப இரு இருந்து ஓட்டு ஒரு ஒரு மாசத்துக்கு முதல் ரெண்டு மாதத்துக்கு முதல் கட்சியை தொடங்கிட்டேன், நாங்கள் இதுல இருந்து கேட்கிறோம்னு சொன்னா கட்டாய தோல்வி வரும் எங்களுக்கு. கட்டாய தோல்வி வரும்னு சொன்னா டாக்டர் தோக்குற மாத்திரம் பண்ணிட்டு எங்கட தமிழாக்கட போட் வந்து சிதை சிதைஞ்சு இப்ப டாக்டருக்கு வர போட்டால எங்கட மற்ற தமிழனுக்கும் போட் குறைய கணிசமா வரைக்கும் ஒரு மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தெட்டு உறுப்பினர் இருக்கு மாகாண சபையில. முல்லத்தி மாவட்டத்துல நாலு பேர்னு சொல்லி அதுல ரெண்டு பேர் அவன் வந்துடுவான், அல்ல ஒரு தனாவது வந்துடுவான்.
அப்ப இந்த வாக்கு சிதைவு இல்லாம இருக்கணும்னா எங்கட கட்டமைப்பு அத்திவாரம் பலமா இருக்கணும், கட்டமைப்பு பெரு பலமா இருக்கணும். அப்ப நான் கேட்கிறப்ப தொடர்ந்து கேட்டு கேட்டு கொண்டு இருக்கிற கட்சியை தொடங்குங்கன்னு சொல்லி இப்ப டாக்டரோட ஆறு டெலிஃபோன் அடிச்சு கதைக்கலாம். நான் இது வரைக்குமே டாக்டரோட டெலிஃபோன் அடிச்சு டாக்டர் தூக்கினோம் இல்லை, கதைச்சதும் இல்லை. அல்ல மற்றாக்கள் எடுத்தாலும் கதைக்கவும் இல்லாது. அல்ல டாக்டருக்கான ஒரு ஒரு வெளிநாட்டு பேச்சாளர் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கணும். இப்போ இதை நாங்கள் ஒரு ஃபோன் எடுத்தா அவர் பதில் சொல்லணும். அல்ல டாக்டர் ஆஃபீஸ், சரி டாக்டர் இப்போ ஆஃபீஸ் கூட திறக்கலாம், அது பெரிய மேட்டர் இல்லை. ஆனா கட்சி வேணும். அப்ப எந்த நோக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க கட்சி எப்ப தொடங்குறீங்களோ நான் நிச்சயமா உங்களுக்காண்டி நூறு வீதம் என்று நான் போராடி தருவேன். ஆனா நிலை இல்லாத ஒரு இதுக்கு வந்து என்னால நிக்க இயலாது. நான் ஒரு தமிழாக்களுக்கு ஒரு துரோகம் செய்யற மாதிரி நான் போக மாட்டேன். ஏன்னு சொன்னா அது கடைசி நேரத்துல கட்சியை தொடங்கி போட்டை கொண்டு போய் நாங்கள் சிங்களவனை கொடுக்குற மாதிரி போக உடனே எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அதை தான் நான் சொல்றேன். நீங்க கட்சியை தொடங்குங்க, நாங்கள் உங்களுக்காண்டி கூட மற்றது ஒரு கட்சியில வந்து இப்ப மா இதுல பிரதேச சபை மாதிரி எல்லாம் நீங்கள் பத்தாயிரம் பத்து லட்சம் இருபது லட்சம் எல்லாம் காணாது. ஒரு மாகாண சபை உறுப்பினர்னு சொன்னா ஒரு மாவட்டத்துல ஒரு மாசமும் அவர் ஒவ்வொரு ஊர்களுக்கும் போய் பிரச்சாரம் செய்யணும். அந்த பிரச்சாரத்துக்கு அவன் கார் செலவு என்ன, பெட்ரோல் செலவு என்ன, சாப்பாட்டு செலவு என்ன. அப்போ ஒரு மாகாண சபை உறுப்பினருக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபா ஒரு மாகாண சபை உறுப்பினருக்கு வேணும். ஒரு வாகனத்தின் இதை கூட்டி பாருங்க பாப்போம், எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா முடியும் ஒரு வாகனத்துக்கு. அப்ப நாலு பேர் ஆறு அஞ்சு பேர் அதை விட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு காசு வேணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? கட்சி வந்து கட்சியிட்ட நிதி இருக்கணும். கட்சி நிதி என்று சேர்க்கணும். நாட்டிலையும் சேர்க்கலாம், வெளிநாடுகள் எல்லாம் சேர்க்கிறதுக்கு அதுக்கெல்லாம் நீண்ட காலம் வேணும். கட்சியிலேயே அந்த பெலமா ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ ஏதோ ஒன்று கட்சி நிதி இருக்கணும். மற்ற பதியை கொண்டு போவைக்கு எங்கள்கிட்ட கட்சி தொடங்கிய ஒரு அஞ்சு லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் ரூபா கட்சி வெப்பு நிதி இருக்கணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் கட்சியை வளர்த்து கொண்டு போகலாம். அந்த வெப்பு நிதியே முதலாவது மாதத்துல இருக்கணும். அப்ப அதுக்கு பிறகுதான் டாக்டர் வந்து இந்த கட்டமைப்பையும் செய்யலாம். நாங்கள் கட்சி பதிய போறோம் கட்சி பதிய போறோம்னா கட்சியே இதன் செய்து ஆறு ஏழு மாதம் செய்தும் பதிகிறதுக்கு நிர்வாகம் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படி இருக்கும். அப்ப நான் நெடுகவே நாங்கள் இதுல இருந்து வேலையும் விட்டு இதுகளையும் விட்டு ஆக்களுக்கு நாங்கள் என்னத்தை இன்னைக்கு அரசியலை கதைக்கிறத சொல்லுங்க. இதென்ன வேதனை இல்லை. இப்ப நான் கதைக்கிறதா ஆரோக்கியமற்றதா ஆரோக்கியமானதா ஒருத்தர் சொல்லுங்க. நான் கதைக்கிறது ஆரோக்கியம். இப்ப டாக்டரை தூற்றுனா இல்ல, நான் கட்சியை வளர்க்கறதுக்கு பாடுபடுறேன். நீங்க வள நீங்கள் அப்ப இப்ப உதாரணத்துக்கு தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல் செய்திகள் என்று சொன்னா நான் உங்களுக்காண்டி பிரச்சாரமே செய்ய இயலாது, எதிராக தான் மாற வேண்டி வருவேன் சொன்னா எங்கட போட்டை உடையிற அளவுக்கு நான் விட மாட்டேன். நீங்க முதலே தொடங்குங்க. இப்ப எப்ப தேர்தல் நடக்கும் அது வேற பிரச்சனை. சரி, ஏன் கட்சி நிர்வாகத்தை தொடங்கி கட்சியை நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எப்பவுமே தேர்தல் சரி மாகாண சபையில தான் விட்டோம்னு சொன்னா பார்லிமெண்ட்லயாவது சந்திச்சு கொள்ளலாமே. அப்ப கட்சி கட்டமைப்பு இருக்கணும் இல்லை, அடிப்படை கட்டமைப்பு. அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லை. சராசரி பந்தடிக்கிறவன் கூட ஒரு கிளப் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறான். எல்லாத்துலயும் ஒரு சின்ன சின்ன பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன சின்ன நிர்வாகம் இருக்குது. இந்த ஒரு கட்சி பஃபரான்னு சொல்லி டாக்டர் ஒவ்வொரு நாளும் வீடியோக்கள் விட்டுற இதான்னு செய்யறான். ஆனா கட்சி இல்லை. அது அப்படி அப்படி நாங்கள் நடுக அப்படி இப்போ நாங்களுமே இல்லை. எங்களோட வேலை எப்படி உங்களுக்கு தெரியும், ஏழு மாதம் இந்த கடையெல்லாம் ஆடி வர்ற அளவுக்கு இவ்வளோ பிரச்சனை, கடைக்கு வந்து சாமான் இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் சந்திக்கிறோம். இதன்றோம் போ எல்லாரையும் எதிர்க்கிறோம், பயக்கிறோம். அப்ப நான் கேட்கிற ஒன்றுமே இல்லை. நாங்கள் இப்போ தான் தொடர்ந்து நிற்கிறோம், செய்கிறோம். நீங்க கட்சியை தொடங்குங்க, இதுதான் என்ற கோரிக்கை. இதுக்கு யாருக்காவது மாற்று கருத்து எதுவும் இருக்கா?
மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் நல்ல கோரிக்கை தான் அது. இப்போ டாக்டர் தான் இதை உபயோகித்து முடிவெடுக்கணும். ஆஹ் ரெண்டாவது.
இதுல இப்ப நூற்றி இருபத்தி நாலு பேர் இருக்கிறீர்கள், வடிவா இருபத்தஞ்சு பேர் இருக்கிறீர்கள், வடிவா ஜோசிங்க. நான் என்ன பிள்ளை செய்யறேன்னா இதன்றுனா நான் ஏழு மாசமா தானே நாங்கள் நிற்கிறோம். நாங்களும் ஏழு மாசமா டாக்டர் வருவேன், நாளைக்கு செய்வார், அடுத்த மாதம் செய்வார், இதண்டு வேறன்னு சொல்லி பார்த்து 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 இந்த டாக்டர் சொன்னவர் வந்து தேர்தல் முடிஞ்சு பதினாலு நாளையில நான் கட்சி பதிகிறேன். ஆனால் என்னென்ன கட்சி பதிகிறது நிர்வாகமே இல்லாமல் என்ன நிர்வாகத்தில் ஏழு எட்டு மாசம் உங்களுக்கான சகல இதுகளும் தேவை, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை, அதுகள் இல்லாமல் பதியலாது. அப்ப என்னென்னு பதிகிறது? இப்ப நாங்க கேட்கிறோம், நீங்க பதியாம சுயேட்சையா கூட இந்த வருஷம் நிக்கலாம், பார்லிமெண்ட் கூட அஞ்சு வருஷத்துல நீங்க பதியவே வேண்டாம், சுயேட்சையா நிற்போம். ஆனா நிர்வாகத்தை அமைங்க, நிர்வாகம் இல்லாம செய்யல. இப்ப நாங்க டாக்டர் அவர் ஏதோ ஒரு அரசியல் செய்யறாரு, ஏதோ அரசியல் அப்படி எல்லாம் முடியல. இல்ல, நாங்களும் தொண்டரா தானே, நாங்களும் ஒரு நிழல் கட்சி தொண்டர் மாதிரி தானே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். நான் கதைக்கிற முழுக்க ஆரோக்கியமான. அப்ப எனக்கு வந்து சும்மா வந்து நேரத்தை இதுல மினக்கட்டு போட்டு ஒவ்வொரு தடவை வம்பிழுத்து மற்ற தளங்கள் மாதிரி வம்பிழுத்து அவர் அப்படி செய்யறாரு இவர் இப்படி செய்யறாரு அதை செய்யலாமோ இது செய்யலாமோன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதுக்காண்டி நான் தொடர்ந்து நான் விராம நாங்கள் விராம இருக்க போறோம் இல்லை. கிழமையில ரெண்டு மூன்று நாள் நடத்துவோம். நாங்கள் நீங்க விரும்புற நாளையில ரெண்டு மூன்று நாள் நாங்கள் நடத்துவோம், புது கதைகளை கதைப்போம், இதாண்டுவோம். இனி அரசியலை கதைச்சு இப்படி யோசனை இல்லை. இப்ப ஒரு கட்டமைப்பா இருந்த பிறகு அரசியலை கதைக்கலாம். நாங்கள் எப்பவுமே உங்களுக்கு தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
Oh, brilliant. Look at this. Five pence. Thank you.
Hello, நான் கீழே ஆக்கள் கருத்துக்கள் எழுதினா நான் கவனிக்கிறேன், பாருங்க.
ஓ, நான் பார்க்குவோம். ஜூசர் கதைங்க ஜூசர். வணக்கம் ஜூசர்.
இன்றைக்கு யார் வந்தாலும் மேலே ஏற்றி விடுங்க, பிரச்சனை இல்லை. நான் கதைக்கிறேன். இப்ப நாங்கள் இப்ப கதைக்கிற வந்து ஒரு பொதுவான அரசியல், பொது அரசியலை தான் நாங்கள் கதைக்கிறோம். இப்ப என்ன பொறுத்தவரையில இந்த ஒரு கொள்கை வெளிப்பாடு என்னன்னு சொன்னா, டாக்டரால வந்து ஒரு முதலமைச்சரா வந்துன்னு சொன்னா அவரால் தான் பல பிரச்சனைகளை கட்டாய. இப்ப பாருங்க, ஒவ்வொரு பிரச்சனையில நீங்க உதாரணத்துக்கு செழியன் ஐயாவோ இவரோ வேணும்னா நான் இவர் தான் வேணுமென்றுவேன், டாக்டர் தான் வேணுமென்றுவேன். ஏன்னு சொன்னால் அவர்கிட்ட ஆளுமை, அவற்றை துடி துடிப்பு, அவற்றை இளமை, இதுகளால அவரால் வெண்டு தெரியலும் என்று சொல்லி. பட் அதுலேயும் ஒரு சரியான நிலைப்பாடு வேணும். வந்து ஆர் முதலமைச்சர் ஆக்குற ஆற முதலமைச்சருக்கான பொறுப்பு ஆர் ஆட்ட கையில இருக்குது. அதாவது இப்பவே நீங்கள் அன்றைக்கும் டாக்டர் சொன்னார் வந்து டாக்டரால் நானா சொல்லல, டாக்டரா தான் சொன்னார். தான் இல்லைன்னு சொன்னா தங்க சௌரி கௌசல்யா விடுறேன்னு சொன்னா அப்படியெல்லாம் இல்லை தானே. இது நாங்கள் இவருக்காண்டி தானே நாங்கள் போறாரு, அதுக்காண்டி கௌசல்யாவுக்கு தெரியான்றா இல்லை. ஆனால் டாக்டர் மாதிரியான ஆளுமே இல்லை. அது அவர் தான் அதுக்கு சரி, அதுக்கான வேலை அது அவர் தான் சரி, அதுல மாற்று கருத்து எங்களுக்கு இல்லை.
நான் இவர் முதலமைச்சர் வருவார் என்ற ஒரு நப்பாசையில தான் நான் இன்றைக்கு வரைக்கும் நான் என்ன இவ்வளவு அவமானங்கள் பிரச்சனைகள் தந்த சந்திச்சாலும் நான் அதை தாங்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரணம் என்ன சொன்னா டாக்டர் முதலமைச்சராக ஆக்கணும்ன்றதுதான் இந்த கொள்கை. இல்ல மாற்று கருத்தும் இல்லை. நீங்க இப்ப ஒவ்வொரு தரம் ஒன்று சொல்லலாமே. அவர் இப்ப உதாரணத்துக்கு ஸ்ரீதரன் நல்லவரோ அல்லாட்டிக்கு மற்றது எங்கட கஜேந்திரகுமாரை விட்ட என்ன அல்ல நான் நேரடியாக தான் நான் சொல்றேன். உயலோட எல்லாரோட ஒப்படைக்க டாக்டர் தான் இதுக்கு சரி. இப்ப எல்லா பார்லிமெண்ட் பிரச்சனைகள் அது இது எல்லாம் அடிச்சு கதைக்கிறேன் இதுன்ற. அப்ப நீங்கள் உதுவலெல்லாம் நீங்க அத்திவாரமே இல்லாம நீங்க உதுவல் ஒன்றும் செய்து பிரியோசனம் இல்லை. நீங்க இப்படியெல்லாம் செய்து போட்டு கடைசி ரெண்டு மாதத்துக்கு முதல் கட்சியை தெரிஞ்சு போட்டு போட்டை கொண்டு போய் என்பிபி காரங்க கொடுத்தா அது தமிழருக்கு செய்யற துருவமா போயிடும். அதுல மாற்று கருத்து இல்லை. இதை நான் தெளியா தெளிவு இல்லாம நான் அந்த கதையில கதைக்கல.
வணக்கம் ஜீவன்.
சீலண்ணா சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம் சுரேஷ்.
ம்
அஹ் அதான் என்னன்னு சொல்லிச்சுன்னா ஆல்ரெடி ஏழு மாசம் போயிட்டுது. இப்போ பார்லிமெண்ட்லையும் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து தனி ஒரு ஆளுடைய கருத்தாக தான் ஒலிக்குது.
ம்
அடுத்தது வந்து இப்ப மக்களுக்கு வந்து ஒரு தலைமைக்கான வெற்றிடம் நீண்ட காலமா இருந்து கொண்டே இருக்குது.
ம்
இப்ப இருக்கிற தலைமைகளுக்குள்ள ஓரளவுக்கு எங்கட பிரச்சனையை பயப்படாம கதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியவர் டாக்டர் ஒரு ஆள் தான்.
ம்
ஆஹ் ஆனா அவரே வந்து சில வேளைகள்ல அவர் அந்த யூடியூப்ல பார்க்கல சில சில விஷயங்களில அவரே ஒரு தளம்பலா இருக்கிற மாதிரி, நான் அரசியலை விட்டு எப்ப போனாலும் எனக்கு ஒரு தொழில் இருக்கு, அந்த கருத்தை அந்த கருத்தை ஒரு நாளும் அவர் வைக்க கூடாது.
ம் ஓ ஓம் ஓ எஸ் எஸ் அது கூடாது.
ஏனென்றா அது
அல்ல ரெண்டு தரம் வச்சுட்டேன் அண்ணா. அல்ல அந்த இடையில நான் அந்த சொல்றதுக்கு மன்னிக்கவும், ரெண்டு தரம் டாக்டர் அப்படி எனக்கு கருத்தை வச்சுட்டார். முதலாவது வந்து ஆஹ், ஒன்று சொன்னவர் வந்து என்னன்னு சொன்னால தான் இப்படி இதெல்லாம் இதாண்டு இல்லை, முதல் ரெண்டு மூணு தரம் மட்டுட்டேர். இப்ப முதல்ல இருக்கா சொன்னா தான் வந்து ஆஹ், க- எட்டாம் மாசம் தேர்தல் இதுல இருந்து விலகுவான், விலகி தான் சௌரி கௌசல்யாட்ட தான் கொடுப்பான், இப்ப இந்த மாகாண சபைக்கு நிக்க போறோன்னு இருக்கா சொன்னார். பிறகு இப்ப வந்து ரெண்டாம் தரம் சொன்னவர் வந்து இப்படி தான் போய் டாக்டர் வேலை தனக்கு ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பளமாவது வரும், தான் போய் கொழும்புலயே அங்கேயே போய் ஒரு வேலை செய்வேன் என்று சொல்லி ஒரு ரெண்டாவது தளம்பல். பேருந்து போய் அண்டை அண்டைக்கு முன்னத்துல ஏதோ ஒரு தளம்பல், மூன்று தளம்பல் கிட்ட சரியான முடிவில்லாத ஒரு தளம்பலான கதையா டாக்டர் இருக்கிறார் வந்து. அப்படி இருக்கக்கூடாது.
அதான் அப்ப
அதை தான் நான் சொல்லுவேன். அந்த குங்கி யானைன்ற கதை அன்றைக்கு நான் சொன்னான். அ- நாங்கள் எல்லாம் கும்- அதாவது குங்கி யானை நாங்கள், அவர் மேலே இருக்கிற பாகன். ஆனா பாகன்ற துட கொஞ்சம் ஆடும் என்று சொன்னால் குங்கி யானை வந்து பின்னுக்கு வேற வலிக்கிடும். ஆனா இவற்றை துடையால கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் தள்ளி நேரம்னு சொன்னா யானை மோதுறவுக்கு பாய். அப்ப நீங்க மேல நின்று நடுங்க கூடாது, உங்களோட துடை வந்து நடுங்க கூடாது. நீங்க நடுங்கினீங்கன்னு சொன்னா நாங்க பின்னுக்கு நிக்கிறோம்.
சுரே-
நாங்க யானையா பலமா பின்னுக்கு நிக்கிறோம், நாங்க பின்னுக்கு தான் போவோம். ஏன்னா நான் பயப்படுவோம்.
சுரேஷ் அண்ணா சுரேஷ் அண்ணா இதுல குறுக்கிட மன்னிக்கணும்.
ஓகே, விளங்குதா?
அதுல வந்து அந்த வழக்கு போய் கொண்டிருக்கோம் இல்லை சுரேஷ் அண்ணா, அந்த வழக்கால் தான் டாக்டர் யோசிச்சு கொண்டிருக்கார் விளங்கில்லை.
ஓ
அந்த ஒரு வழக்கு கொண்டு போதில்லை கொழும்புல ஒரு ஒரு சமூக ஆர்வலரால் போட்டு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கல. அதுக்கு என்ன
அதுகள் எல்லாம் தம்பி அது அதுக்கும் நிர்வாகம் ஒன்று ஒன்று தொடங்குறதுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப டாக்டர் டாக்டருக்கு தான் ஒன்று நடக்கண்டு வைங்களேன். சரி, டாக்டருக்கு ஒரு கதைக்கு நூறு வீதம் அப்படி நடக்கக்கூடாது கடவுளேன்னு சொல்லி அப்படித்தான் அவர் ஏதோ கொஞ்ச நாளைக்கோ என்னத்துக்கோ ஜெயிலுக்கு போனது. நாங்களும் சௌரி இருக்கிறா கௌசல்யா வந்து கட்சியை கொண்டு நடத்துவா அல்ல, அதுக்கு அது கிடையாது. அப்ப நாங்கள் கட்சி என்று ஒன்று இருக்கணும் தம்பி. அத்திவாரமே இல்லாம நாங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு இப்ப காணியே இல்லாம போய் காணி வீடு கட்டுறதுக்கு அப்ரூவல் எடுக்கிற கேஜி ஆஃபீஸுக்கோ இல்லாட்டிக்கு பிரதேச சபைக்கு போன மாதிரி காணியே இல்ல அப்ரூவல் எடுக்க போன மாதிரி தான் இந்த நிலப்பாடு இருக்கு. இது அப்படி செய்யக்கூடாது.
இந்த கருத்தை நீங்க இந்த கருத்து இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்றேன்.
நான் சொல்றது கட்டமைப்பை உருவாக்குங்க.
ஆனா நீங்க சொன்ன இந்த என்னன்னு சொன்னா அந்த டாக்டர் வந்து இந்த பதவியை விட்டுட்டு போவேன் அந்த கருத்துக்கு தான் இதை சொல்றேன்.
இல்ல இல்ல அது டாக்டர் இதுக்கும் இந்த வழக்குல மாத்திரமில்ல ரெண்டு மூணு தரம் சொல்லிட்டே தம்பி. அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப அப்ப நான் அதுகளுக்குள்ள குறுக்கிடையில அவர் சொல்லணும் சொல்ல வேண்டாம்ன்றது வேற பிரச்சனை. ஆனாலும் இப்ப டாக்டர் சொல்ற எல்லாம் சரியா இல்லை தானே. இப்ப அதை வந்து மனசுக்கு வச்சுக்கணும். கட்சி தலைவரா இருக்கிறவர் மனசுக்குள்ள வச்சுக்கொள்ளணும். அப்படி ஒன்று நடந்தா பார்ப்போம். அதை இப்ப முன்கூட்டியே சொல்ல தேவையில்லை.
நீங்க காசை வேண்டி அத்திவாரத்தை போட்டு வீட்டை கட்டுங்க.
ஆ
ஓ.
அண்ணா, இதுல வந்து நீங்க எவர் ரெண்டாலும் வந்து இந்த அநாகரிகமா இப்ப நாங்கள் கதைக்கிற கதை ஏதோ, நீங்க கதைக்க வார கதை ஏதோ, நாங்கள் கதைக்கிற வந்து ஆரோக்கியமானதுக்கு தான் நாங்கள் கதைக்கிறோம். ஆரோக்கியமான விடயத்தை கதைக்கிறோம். இந்த அவமானப்படுத்துற விடயங்கள் அதுகளை இதுக்குள்ள கொண்டு வராதீங்க. நாங்கள் எப்பவுமே அவமானப்படுத்துறதுக்கு நான் விடவும் மாட்டேன், கதைக்கவும் மாட்டேன். எனக்கு பிடிக்கலைன்னு சொன்னா நான் இந்த வார்டில் போய் கொள்ளிடுவேன். ஆனா எங்களுக்கு நூறு வீதம் பிடிச்சபடியா தான் இவ்வளவு கதைக்கிறோம். இப்ப நெடுக வந்து நாங்கள் வந்து கருத்து முரண்பாடு இது செய்து கொண்டு அப்படி இருக்க இல்லாது. எனக்கு அதுல உடன்பாடு. நான் அப்பல இருந்து இதைத்தானே சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் நெடுகவே வந்து இந்த இந்த அரசியலை பற்றி ஐயோ உங்களுக்கு இதை செய்யுங்க, நீங்க கொஞ்சம் முதலமைச்சரா வாங்க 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 கொண்டு அதுக்குத்தானே நாங்கள் பாடுபடுறோம், இவ்வளவு செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இன்னுமே நாங்கள் இதுகளில் வந்து என்ன டாக்டர் இன்னும் கணிக்க இதுக்கு என்னன்னா திடீரென்று அவன் அறிவிப்பான், இன்னும் நாலு மாதத்துல மாகாண சபை என்று அறிவிப்பேன், இன்னும் அறிவிக்கல. குறைஞ்சதான் மூன்று மாசத்துக்கு முதலே அறிவிப்பான். திடீரென்று அறிவிச்ச பிறகு நீங்க நிர்வாகம் தெரிஞ்சு புதுசா கொண்டே ஆக்களை விட்டா எங்கட போட் சிதைஞ்சு அவங்களுக்கு தான் போகும். அப்படி போட் சிதைய விடுற அளவுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. கடைசிவரை நான் அந்த பிள்ளையான வேலைக்கு நான் நிற்க மாட்டேன், துணை நிற்க இல்லாது. அப்ப அதுக்கு தான் நான் சொல்றேன், நாங்கள் உங்களோடய நிற்கிறோம். நீங்க இப்ப அமைப்பை உருவாக்குங்க. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஆக்கள், யாழ் மாவட்டத்துக்கெல்லாம் எட்டு மாகாண சபை உறுப்பினர் நினைக்கிறேன், மொத்தமா முப்பத்தெட்டு. அப்போ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நீங்க உங்களோட பிரதிநிதிகளை தெரிஞ்சு விடுங்க, மக்களுக்கு அறிமுகமாகட்டும். நாங்கள் ஃபேஸ்புக் அங்கே வாட்ஸ்அப் போல அதுகளை ஐஎம்ஓக்களில் என்ன சாரி இந்த இது இல்லை டிக்டாக்களில் வச்சு அவர் வாராக்களை பேட்டியல் கண்டு அவளை பிரபலியப்படுத்துவோம். அவர் கட்சியின் செயல்பாடு இப்போ டாக்டர் மக்கள் சந்திப்பெல்லாம் டாக்டர் இன்னும் செய்யவே இல்லை. வன்னி மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு இன்னும் செய்யல. யாழ் மாவட்டத்தில் பெருசா அந்த தேர்தலுக்குள்ள போன பிறகு பெரிய அளவுல மக்கள் சந்திப்பு இல்லை. இப்ப டாக்டர் வந்து வன்னியால குறுக்கறுத்து கொண்டு அங்கால போற ஒழிய யாழ்ப்பாணம் வன்னி மாவட்டத்துக்குள்ள இறங்கியான மக்கள்கிட்ட சந்திப்பு கொண்டு ஒன்று தேவையில்லை. அப்பதான் அந்த மனசுக்குள்ள நிற்பேன், மக்களோட அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம். அப்ப அது தான் தனியா போய் செய்ய இயலாது. தனியா போய் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா யார் செய்வாங்க? அப்ப அந்த மாவட்டத்துக்கு ஒரு பத்து பேரை இருபது பேரை வந்து கட்சி நிரந்தர உறுப்பினரா எடுத்து வச்சிருந்தான்னு சொன்னா அந்த கட்சி தொண்டர்கள் வந்து இன்றைக்கு டாக்டர் இன்ன இடத்துக்கு வரேன் இன்ன இடத்துக்கு வரேன் முல்லத்தி புதுக்குடிப்புக்கு வரேன் இதுக்கு வரேன்னு சொல்லி அவங்க அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
என்னென்ன சுரேஷண்ணா, என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப டாக்டர் இருக்காருன்னு வைங்க.
ம்
டாக்டருக்கு உண்மையா ஒரு சைட்டுக்கு ஒரு ச- நான் விழிக்கிறேன்னா இந்த பேக்ரவுண்டை நான் தூக்கலாம் நிக்க என்னோட ரெண்டு பேர் தூக்குறதுக்கு ரெடியா இருக்கும். உண்மையான நேர்மையான ஆள் என்ன டாக்டரே கார் ஓடுறேன், டாக்டரே எல்லா இடம் போறேன்.
ம்
கௌசல்யா தனியா இருந்து ஒரு ஆள் வந்து தனி மனித ஒர்க்கே ரன் பண்ண இயலாது உண்மையில.
ஓகே
இப்ப நீங்கள் ஒரு சொந்த பிசினஸ் வச்சிருந்தா கூட நீங்கள் எல்லா வேலையும் நீங்களாம் செய்யணும்னா நீங்கள் ஒரு வித்தன் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்லயே டவுன் என்ன ஹெல்த் வைஸ் பாடி.
அண்ணா, உங்களுக்கு நான் இவ்வளவு நேரம் சொன்னதுன்ற அடிப்படை விஷயம் விளங்காமையா கதைக்கிறீர்கள். இவ்வளவு நேரம் நான் சொன்னேன், நீங்க இப்ப புதுசா வந்து இணைஞ்ச நீங்களா இதுக்குள்ள?
இல்ல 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 என்னன்னு சொ- என்ன கே-
இவ்வளவு நான் சொல்ற, நாங்கள் சொல்ற விடயம் வந்து நீங்க கட்சி உங்களால சுமக்க இல்லாத கட்சிக்காரனே சுமப்பான், அது வேற பிரச்சனை. நாங்கள் சொல்ற கருத்துன்னு சொன்னா கட்சியை தொடங்குங்க,
ஓ அது சரியோ.
கட்சியை தொடங்குங்க, வேற ஒண்ணும் வேண்டாங்களே.
அப்ப அது நான் அதான் அன்னைக்கு அந்த
நீங்க கட்சியை தொடங்கினா ஏன் உங்களுக்கு இந்த பழு வருது? கட்சியில வந்து ஒரு தானே பிடிச்சி நீ வந்து இந்த வேலையை பார், நீ இந்த வேலையை பார், மற்ற எல்லாருமே நம்பிக்கையா தான் வந்த அப்புறம் தான் கட்சி தொடங்குறான்னு சொன்னா அது வாழ்க்கையிலேயே கட்சி தொடங்க இயலாது.
கட்சி தொடங்கிறா.
எவனும் அவருக்குமே நம்பிக்கையானவன் இல்லை.
ஓ ஓ ஆனா என்னன்னா ஏர்லியா தொடங்கினா தான் ஒரு இந்த நூல் எங்க வரைக்கும் போகுதுன்றது பிடிக்கலாம்.
யா பிடிக்கலாம் அனுபவங்களை பெற்று அதுல கூடாதவங்களை கழிச்சு கழிச்சு இப்ப அதுல கூடாதவன் கெட்டவன் அவன் இவன் கண்டறியல.
நாளைக்கு பிடிச்சு போட்டு நாலண்டை போட்டா ஏற்கனவே பட்ட. ஓ ஓ ஓ
முதலாவது நான் சொல்றேன்னு சொன்னா நீங்கள் ஒரு நிலையான கட்சியை தொடங்குங்க, இதுதான் என்ற நோக்கம்.
ஓ ஓ
மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டு நாங்க டாக்டர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் தெரிய இயலாது.
இல்ல என்னண்டா நான் அண்டைக்கு அதான் அண்டைய டாக்டரோட லைஃபா இருக்க கேட்டா நீங்க ரிஜிஸ்டர் பண்ணாட்டி ஒரு போமேட்டை கொண்டு வாங்க. என்ன ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்லை, ஒரு போமேட்.
எஸ், ரிஜிஸ்டர் பண்ண வேண்டும். சரி, இப்ப டாக்டருக்கு ரிஜிஸ்டர் பண்றதுக்கு தேவையில்லைன்ற வைங்களேன்.
ஓ இல்ல அவன் கால் பண்றான் இல்ல கால் பண்றானோ இல்லையோ, அவன் அலவுட் பண்றான் இல்லையோ, நீங்க கவர்மெண்ட்டை விடுங்க என்ன.
ஏன் அது no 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 பதிகிறக்கு நாங்க சின்ன பிள்ளைல பதிகிறக்கும் கோல் பண்றதுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க ஒன்றுமே டாக்குமெண்ட்ஸ் இல்லாம நீங்க பதிய போக இயலாது. அதுக்கு அதாவது வந்து இந்த நீங்கள் வந்து ஒரு கட்சியை பதிகிறண்டா வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் நீங்கள் கட்சி பதியலாம். அதுக்கு எப்ப என்னன்றது இல்லை. கட்சி பதிகிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சரிதானே?
இல்ல
கட்சி பதிகிறதுக்கு கட்சி பதிகிறா நான் சொன்ன இவ்வளவு டாக்குமெண்ட்களோட நான்
இல்ல இல்ல அண்டையாவே.
அதைத்தான் நான் சொல்றேன். தேர்தலுக்கு அதான் அப்பவும் நான் இதை விளங்கப்படுத்தினான்.
ஓ
என்றைக்குமே தே முதல் நீங்க என்ன கட்சியை பதிய போட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கே ரெண்டு மாதத்துக்கே பதில் வராது.
ஓ
குறைஞ்சது ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் செல்லும் கட்சி ரீதியா.
ஓ ஓ
அப்ப நீங்க இப்ப பதிஞ்சீங்கன்னு சொன்னா பார்லிமெண்ட்டுக்காவது தனிச்சு நிக்கலாம் சில வேளை.
ஓ அடுத்து அடுத்து என்னண்டா அடுத்து என்னன்னு சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, அடுத்த ஒரு தேர்தல் அறிவிக்க போறாங்கன்றக்க பதிக்க போக கூடாதுன்னா இவங்க பிளாக் பண்ண பார்ப்பாங்க உள்ளுக்கால இன்டீரியல் ஒர்க் பண்ணி.
அப்ப ஆனா பார்லிமெண்ட்டுக்கா தனிச்சு நிக்க ரிஜிஸ்டர் வெறும் வரை நீங்க சுயேட்சையாக கேட்கலாம் தானே. இல்ல அப்படித்தான், இதுதான் சட்டம். தேர்தல் நேரத்துல பதிய போக இயலாது.
ஓ இல்ல இல்ல இப்ப என்னண்டா சுரேஷ் நான் சொல்றேன், இப்ப நீங்கள் இப்ப பதிய
இவங்க பிளாக் பண்ண பார்ப்பாங்க உள்ளுக்கால இன்டீரியல். தம்பி, அது டாக்டரை வச்சு போட்டு டாக்டர் இப்ப கட்சி பதிய போனேன்டா போட்டு அல அலையண்டா அழைப்பாங்க. அது வேற எங்களுக்கு தெரியும். நீ அதுல அதுல அதை மாத்தி கொண்டு வா, பேந்து கொண்டு வந்த முடியா இல்ல நீ இதை மாத்தி கொண்டு வா.
இல்ல நான்
அது அந்த ஜாப்புல வந்து ரெண்டு பிரச்சனை இருக்கு.
ஒன்று வந்து வெளிக்கூட்டு உள்கூட்டாண்டு இருக்குது. உள்கூட்டுல நீங்க இன்னமும் எழுதலாம், அதுல அவியல் மாற்றம் செய்கிறதுக்கு சொல்லலாது. ஆனா குறிப்பிட்ட பெண் உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு கட்சியில இருக்கணும், பாரு நூறு உறுப்பினர் இருக்கணும் என்று சொன்னா அதுல குறைஞ்சது முப்பது வீத விழுக்காடு நாற்பது வீத விழுக்காடு என்று சொல்லி அந்த பெண்கள் இதுகளும் இருக்குது. அப்ப அதுகள் எல்லாமே நாங்கள் செய்ய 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 அங்க போகதான் திருத்த அந்த கட்சி பதிகிறதுக்கு ஒரு வருஷமாக எடுக்கும் நிர்வாகம் தெரிஞ்ச பிறகு. கடைசி வரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி பதிக்க போக இயலாது. ஏன்னு சொன்னா உங்கள்ட்ட இவ்வளவு டாக்குமெண்ட்களும் இல்லாம ஆறு மாதம் ஏழு மாத இது இல்லாம உங்கள்ட்ட கூட்டத்தின் நிகழ்வுகள் மற்றது வேண்ட சகல இதுகளை மட்டும் முடிக்காம கூட்டங்கள் நடத்தி இந்த கட்சி சம்பந்தமா கூட்டம் நடத்தணும். நீங்க ஒரு நாலு கூட்டம் அஞ்சு கூட்டம் நடத்தணும். அந்த கடத்தை நடத்தின எவிடன்ஸ் எல்லாம் வேணும்.
இப்ப நான் என்னண்டா, நான் நேற்று யோசனை நான் நேற்று யோசனை நேற்று ரணில் அறிவிச்சிருக்கான் தான் ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறேன். ஏன்னா தாங்கள் லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறோம். அப்ப அவன் ரிஜிஸ்டர் பண்ண எழுமண்டா ஏன் டாக்டரால எழுபட்டு கொண்டு?
இல்ல அவன் அவன் என்ன செய்யலும், அவன் உடனடியா அவனும் அவனாலையும் பதிவு செய்ய இயலாது. அவன் ரணில் இல்ல அனுரான்னு சொன்னாலும் அப்படி பதிவு செய்ய இயலாது. நான் நூறு வீதம் சொல்றேன்னு சொன்னா அவர் கட்சி பதிவு என்றாலும் அதுக்கு ஒரு ஆறு மாதம் அவருடைய கட்சி கூட்டங்கள் புதுசா நடக்கிற கட்சி கூட்டங்கள் எல்லாம் நடத்தி அதன் டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாம் கொண்டு போன அப்புறம் தான் பதியலாம். அவர் சில சுயேட்சையா அவளாலும் நிக்கலாம், சரிதானே? ஆனா பதிகிறன்றது உடனே பதிஞ்சு என்ன சொன்னா ஆறு மாசம் ஏழு மாசம் ஒரு வருஷம் வேணும் அந்த கட்சியின் சகல இதுகளோட போறதுக்கு. அப்ப எங்களுக்கு தேவை வந்து இப்ப கட்சி கட்சியை இப்ப நடத்தி கொண்டிருப்போம். எங்களுக்கு முடிய இல்லையா இந்த மாகாண சபையை முடிஞ்ச அப்புறம் மாகாண சபையில கூட வேணுமெண்டா நாங்க சுயேட்சையா நிற்போம், அது வேற பிரச்சனை. ஆனா இந்த இப்ப முடிவெடுத்தா இப்ப கட்சி என்னோட தொடங்கினா தான் நாங்க ஏழு எட்டு மாசமா ஒரு வருஷத்துக்கு பிறகு பதிஞ்சு அடுத்த பார்லிமெண்ட் தேர்தல் இன்னும் அடுத்த நாலு வருஷத்துல வருது, நாங்க தனிச்சு நிக்கலாம், இதே கட்சியின் பவரான்ற பேர்ல நிக்கலாம். இதுல ஒரு தரம் குறை சொல்ல இல்லை ஒண்ணும் சொல்ல நான் சரியானதா தான் நூறுக்கு நூறு வீதம் சரி. இதுல எந்த இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு ஒரு தசம் கூட பிழை இல்லை, மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. இப்படி செய்யாட்டிக்கு நாங்கள் அதுல பாடுபடுறோம். அப்படின்னா டாக்டர் அறிவிக்கணும், ஓகே நாங்கள் நான் இதுக்கு மேலே நான் அரசியல் செய்கிறேன், இப்போ எந்த பார்ப்பேன், நான் வேற சில உள்ள கட்சிகளோட சேர்ந்து நிற்க போறேன் பயணிக்க போறேன்னு சொன்னா ஓகே. இப்ப நாங்களும் வேறு ஆக்களை வேற கட்சிகளை விமர்சிக்காம இருப்போம் இல்லோ, நாங்களும் இல்லை எல்லாரையும் போட்டு விமர்சிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்ப இப்ப மற்றதை இன்னொன்று யோசிச்சு கொள்ளுங்க, வந்து அரசியல்ல நாங்கள் கதைக்கிறது வேற, எதிராளி என்ற நாங்கள் ஒரு தடவை வந்து பகைக்கிறன்றது வேற. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப டாக்டர் இப்ப இப்ப நாங்களும் இதழுக்குள்ள சண்டை பிடிக்கிறதாக்களோட வேண்டா போல நிற்க கூடாது, இவன் எங்கட பரம எதிரி என்று சொல்லி அதுகள் அந்த சாணக்கியம் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு பாருங்க. அவரோட கூட போட்டோ எடுத்தார், என்ன இளங்குமரனோ என்னோட அவரை கூடாண்டே போட்டோ எடுத்து சிரிச்சு காய்ச்சி போட்டு, அது வேற பிரச்சனை பாருங்க. இப்ப எல்லாரோடையும் இதன்று நான் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து காய்ச்சி டாக்டர் நல்ல முறையில வளர்த்து கொண்டு வாரு, பிரச்சனை இல்லை. ஒரு தடவை எதிரியா பார்க்க கூடாது. நாங்கெல்லாம் அந்த